பொம்பளை அமையாது. இவன் மூஞ்சி நல்லா பாரு, இறதிங்காத நல்லா மாதிரியா இருப்பேன் அவனு. அடியாய்
அந்த பிள்ளை என்ன நினைச்சிருச்சு, இதுக்கு வந்து மூஞ்சி தேவையில்லை.
ஏய், என்னையா சொல்ற எலும்பா?
இல்ல மூஞ்சி தேவை, மூஞ்சி தேவையில்லை, அதுக்கு பேர் லாஞ்சி தான் தேவை.
மனசு மனசு தான் காரணம். அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
இங்கே வா, நீ திருந்த மாட்ட மயிர் மாலை வெறி கொண்டு தர்றேன்.
என்னையா மச்சான்?
ஆ
வச்சா வாயில வச்சா நீ சொல்லுவேன் அவன். நான் சொல்ல மாட்டேன்.
உனக்கு இங்கே நான் உன்னை லவ் பண்றேன், அப்புறம் டைவர்ஸ் பண்ணிடுவேன். அப்புறம் நான்
ஊரே மட்டும் பொண்டாட்டி உன்னை கொண்டே ஒரு அளவு தான் மரியாதை.
சரி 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 சரி
கைக்கு நல்ல வேலை கொடுக்குறாரு பாஸ்.
தலைவா.
சிரிச்சு அவன் என்ன செஞ்சான்?
அது லூஸ் அவர் அப்படிதான்.
நான் லூசு, அவன் டைட்டு.
ஏய் கையில் என்ன செஞ்சேன்?
ராஜா
அவர் மச்சான் அவர் ஆப்ப சுட்டாரு
இப்போ கையில் என்ன செஞ்சேன் சொல்லு.
கையில கிரண்டர் ஆட்டுனேன்.
உங்க மாமா.
நீ வரலைன்னா அதை தேவை செய்வேன்.
ஏய்
இல்லைதான் சரி, நீ வரக்கண்டுதான் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். இல்லைன்னா அதுதான் இல்ல. அப்ப இரு கொஞ்ச நேரத்துல
வாழ மெனுக்கு வழங்க மெனுக்கு கல்யாணம், அந்த கண்ணா கொண்டைய கூட்டமெல்லாம் ஒரு கோலம், அங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த ஆசிர கொடிய ஆளுங்கெல்லாம் கும்மாளம். ஆ கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம். வாழ மெனுக்கும் அந்த வழங்க மெனுக்கும் இந்த வாழ மெனுக்கு வழங்க மெனுக்கு கல்யாணம், இந்த கண்ணா கொண்டைய கூட்டமெல்லாம் ஒரு கோலம்.
கல்யாணம் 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 கும்மாளமா கும்மாளம் கல்யாணமா கல்யாணம் கும்மாளம் கும்மாளம்.
இங்கே வாரு, கீழே கீழே. ஆ
அந்த கம்பியில தான் எருத்து வரும், அது இந்த கம்பியில தான் எருத்து வரும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதானே அதானே அதான் அதான்.
சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி வஞ்சி வள கொடுங்க குளிஞ்சு கும்மியடி. சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி வஞ்சி வள கொழுங்க குனிஞ்சு கும்மியடி. பிறந்தா பிறக்கணும் புள்ள இவ போல, இருந்தா இருக்கணும் புளியந்தோப்பு மேல.
போலே
பிறந்தா பிறக்கணும் புள்ள இவ போல, பிறந்தா இருக்கணும் புளியந்தோப்பு மேல.
மேலே சிரிச்சா ஏ மூஞ்சி வளைச்சு கும்மியே வளைச்சு கும்மியடி சிங்கினா சிங்கியடி திருச்சனத்தையடி.
சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தி.
உங்க பாவாடை கழட்டுங்க, என்ன சட்டின்னு பாப்போம்.
பிச்சு போடுவேன் பிச்சு.
தேவா அங்க தட்டி போடல, உள்ள
நீ
ஜெய்
உள்ள காயுது.
எப்படி என்ன கலர்?
இந்தையா எசக்கு பொசக்கு ஆகி போறோம் அப்புறம்.
அங்க புழு கலர் உள்ள காயுது.
சாந்தி, இன்னொரு ஜோடி இருக்காங்க, இன்னொரு ஜோடி பப்புன்னு வருவாங்க.
சி
ஆசை தம்பியும்
கோகிலா கோகிலா
வந்ததுக்கப்புறம் நானும் அண்ணனும் கோடாங்கியா வருவோம். அப்போத்தே மருதமணியை புழக்கிற டைம். இப்போ நீ என்ன வேணா சுவஞ்சிக்க.
அவன் பொழப்பேன், நான் திணிச்சிருவேன். ஏனாந்தாய் பாவம், நீ ஏன் முடியாம இருக்க இல்லைடா.
பார்த்தியா, முடியாத உங்கள்கிட்ட என்ன பண்ணுறேன் பாரு.
என்ன செய்யறது, நான் கொஞ்சம் குளிர் காஞ்சிருவேன்.
ஏய் என்னையா சொல்ற?
மழை பெஞ்சிருக்கு, கூதடிக்குது.
சாந்தி, நான் தாண்டி உனக்கு ஜோடி. அவன் சும்மா ஊரா ஓட வந்தவன்.
ஏன் நீ சோடி நான் மூடி மூடலைன்னா ரொம்ப வீசி போயிருவில, அதுக்குத்தான் நான் ஒரு மூடி. கண்டங்கரு குண்டங்கருன்றேன்.
சாந்தி,
நீங்க எதிர்பார்க்கறத செய்வேன் செய்வேன்.
ஏய்
உங்க எதிர்பார்ப்பு மருதமன்ட்ட இருந்து என்னைக்கு மாறாது. உங்க விருப்பத்துக்கு தக்கன. இல்ல தம்பி, ரெண்டு பேர்த்துக்காகத்தான் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ராமலட்சுமணா. ஆனா உங்க விருப்பம் நடைபெறும். எல்லாம் தயாரா இருக்கு, தயார் தயார் நிலையில.
செய்யக்கூடாது.
நீ செய்ப்பா.
நான் உனக்கு தீங்கு நினைக்கவே மாட்டேன்.
யாரு நீயே தீங்கு? நானும் போட தீங்கு நினைக்கலையே. நான் ஒண்ணு என்ன நினைச்சேன்? நாங்க என்ன நினைச்சோம்?
என்னால நாடகத்தை கருத்துறேன். சாந்தி,
நான் தான் அதெல்லாம் உங்க விருப்பத்துக்கு தான் நான் எப்பவுமே பழம்.
யோ என்னையா அது?
அவரால் முடியாட்டா அதை வச்சு பண்ணுவார், சாப்பிட்டுக்குருவார்.
நான் அப்படி பண்றதா இருந்தா காயா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
சாந்தி,
சாந்தி சாந்தின்னு எத்தனை தடவை சாந்தி சாந்தின்னு சொல்லுவேன்.
இது ஏன் லவ், நீ மூடிட்டு இரு.
நான் மூடிடுறப்பா.
உனக்கு எச்சி உரிமை. வா, இருட்டில் போயிட்டு வருவான். புருஷன் வெட்டுவானே, என் விதி.
சாப்பிட்றியா?
அண்ணே, அதை ஒன்று தின்னு சுவஞ்சு காமிக்காத.
இது தம்பி, இதே சொந்த விஷயம் என்ன தம்பி?
நிறையா போய் எதை கருத்து போடுவ. என்னடா தாளம் போட்டவனுக்கு இருந்த மாதிரி இருக்கு. என்னடா
நான் திம்பேன். இது என்னோட சொந்த சொந்த விஷயம். இதுல நீங்க தலையிடக்கூடாது தம்பி. உங்களை தான் டச் பண்ண.
உங்க வாயும்
இது ஏன் வாயி ஏன் பழம், ஏன் பழம், இது ஊம்பழமா? ஏன் பழம் பழம் ஏன் பழம் பழம் ஊம்பழம் பழம்.
யாரையா சொல்ற?
ஒன்னு சொல்லத்தா?
அண்ணே அண்ணே சொல்லு.
அது தொண்டையில ஓட்டி பார்த்துருச்சு. சாந்தி நீ ஒரு சவ சவைரியா?
ஐயோ எனக்கு சோறு சாப்பிடும்போது ஒமட்டுமே.
இந்த அப்ப நீ ஒரு சவ சவ.
மருதமணி அரைஞ்சு வருவோம்டா.
அதெல்லாம் அதுக்கு முதல்ல அரைகிறது அடிக்கிறதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல்ல. இன்னும் வந்து நீ வந்து நான் என்ன சொன்னாலும் நீ கேட்ப. ஏய், இந்த பழத்தை சும்மா சொல்றேனா இல்லை வேற பழத்தை சும்மா சொல்றான்னு தெரியாது. மரியாதையா இருந்துக்க, மரியாதையை காப்பாத்தி மரியாதையா போயிரு. வா வா கிட்ட வா.
தின்னு தின்னு
நான்
ஏய் நீ வா, அவன் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏய் அது நான் வளர்க்குற சிப்பி பாரு நாய், இங்கே வா. ஏய் வாடி. ஏய் சாந்தி இங்கே வாடா. ஃபஸ்ட்டு தடவை ஒரு லவ் வந்திருக்குனே, இங்கே வாடா. அவன் ஒன்றும் பண்ண அண்ணே ஒன்றும் பண்ணாத. அது தம்பி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் அதான். சிரிக்கிறானே, எதை பண்ண போகிறானா? இல்லை அவன் அடிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறேன்.
எனக்கு வாந்தி வந்துருமியா?
நீ அடிக்க வேணாம், அவன் அடிச்சிருவேன்.
இங்க பாருங்க, அப்புறம் நான் வாந்தி எடுத்துருவேங்கனே.
அப்போ யார் இந்த சென்னைக்கு காரணம்?
ஏய் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கேளுங்க.
இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்?
மருதமணி மச்சான் தான்.
நான் உன்னை ஒன்றுமே சொல்லலையே.
நீ ஒண்ணு இன்னுமே தெரியல. இவன் இந்த பழி எடுக்கலைன்னா உங்க விருப்பம் தானே, இதுதானே விருப்பம்.
என் மயனுக்கு ஒரு வாய் ஊட்டி விடு.
ஏ தம்பி, ஏ வா, காலைல கும்பிட்டுல, ஏய் நல்லா படுத்து கும்பிடு. அதே உருண்டு விடு அப்படியே. அப்படியே லெப்ட். எத்தனை அடி அடிக்கிறடா டேய், எதிரா
என்ன ஒரு நடிப்பு!
சொல்றது கேப்பியா? ஏ அதெல்லாம் 5 நிமிஷத்துக்கு முதல்ல இந்த அடிக்கிறது பிடிக்கிறதெல்லாம்.
கட்டி பிடிக்கும்.
பாவம் பாவம், நீ போ. ஏய் இங்க வாமா, இங்க வா.
வந்துரு.
ஏய், இது ஓவர், நான் கொண்டே வருவேன். என்னடா?
கட்டி பிடிக்க சொல்லு. ஏய்.
ஏய்.
ஏய், என்ன ஏய், ஏய், என்ன?
கட்டி பிடிங்க அக்கா, மச்சான் வேணும் அவர்.
நோத்தா என்னடா? ஏய், கட்டி பிடிக்க சொல்லு.
கட்டி பிடிக்க அக்கா.
வா வா வா. ஏய், அனுப்பு, அனுப்பி விடு, கூட்டி விடு. ஆ, கட்டிப்பிடி.
கூட்டி விடவா?
ஏய்,
என்னாச்சு, மழை வருதா?
மழை வருதா? அப்ப அந்த அந்த தோடியை தள்ளி விடுறா. வாங்க.
கண்ணுல பாழ சாந்தி புள்ள, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, இந்த கூட்டம் பூரா கொஞ்ச நேரத்துல போயிரம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சுல பால வார்த்ததன்ன ஏ மாமா.